ரொம்ப நாள் ஆச்சு நம்ம படம் ப்ரொடியூஸ் பண்ணி. நான் இப்போ யாரை ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறப்ப எனக்கு மைண்டில் வந்தது என்னுடைய பாலிய நண்பன், சிறு வயதிலிருந்து எனக்கு நண்பனா இருந்தவன். அவனிடம் சில விஷயங்களை கூறி இந்த படத்தை எடுக்கலாம் என்று முடிவு பண்ணியிருக்கிறேன். நண்பா, நண்பா,
ஆ, ஆ, சொல்லுங்க சொல்லுங்க kamal, சொல்லுங்க.
உங்களுக்கு rajini வாய்ஸ் வரவில்லை, கொஞ்சம்
அது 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 கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ.
எனக்கும் சிறிது அளவுதான் kamal வாய்ஸ் வருகிறது.
உங்களது ஓரளவுக்கு ஓகே, நம்மளது வந்து பச்சையா தெரிஞ்சிடும்.
ஓகேவா? Okay okay,
ம்.
ஓ, வியாதி முத்தி போச்சுதா?
வேண்டாம் வேண்டாம், இந்த ஸ்டைல் எல்லாம் வேண்டாம்.
ஆ. ம்.
நான் உங்களிடம் சில விஷயங்கள் கூறுவது என்னவென்றால், நாம் இருவரும் சேரப்போகிறோம்.
ம். தப்பா இருக்கு kamal.
நீங்கள் அதே எண்ணத்தில் தான் இருப்பீர்களா?
ஆஹா, இல்ல இல்ல.
நாம் இருவரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறோம். <laughs>
ஏ, இருவர், அதாவது இருவரும் நடிக்க போறோம்.
வாழ்த்துக்கள். நோ நோ நோ, நான் வந்து உங்களை வைத்து தயாரிக்க போகிறேன். ஏனென்றால் நீ என் நண்பன் அல்லவா? ஆ, நண்பனுக்கு நண்பன், கை கொடுக்கும் நண்பன்.
ஆ.
ம், நல்லா இருக்கா?
ஆ, ஓகே.
ம்,
அந்த சேலரி பேசிக்கலாமா?
என்ன உடனே சேலரி கேக்குறீங்களே?
எப்ப பார்த்தாலும்
Salary salary salary.
இருங்க, முதல்ல டைரக்டரை செலக்ட் பண்ணலாம் நம்ம.
ஏ, என்னை பத்தி தெரியாதா உங்களுக்கு?
என்ன
நான் சேலரி கமிட் பண்ணிட்டு தான் டேரக்டரே கமிட் பண்ணுவேன்.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
என்ன என்ன நம்ப மாட்டீங்களா?
ஆ, நம்புறேன் நம்புறேன் நம்ப நம்ப.
ஆ,
ம்.
இங்க பாருங்க, கடைசி படம் வந்து அந்த கைதி உங்களை வந்து வச்சு செஞ்சுட்டாப்புல.
அது அது ஞாபகப்படுத்தாதீங்க, அது காண்டா இருக்குது.
ம், சரி சரி சரி, Okay okay, அது என்னோட ஸ்கெட்ச் தான்.
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்து நல்ல படம் கொடுத்துட்டாரு. எனக்கு அது வந்து உங்க ஸ்கெட்சுன்னு கேள்விப்பட்டேனே, உண்மையாவா? உங்க ஃபேனு அனுப்பி.
இல்ல இல்ல இல்ல, அப்படி கிடையாது.
ஆ.
அது பத்து பையன், சின்ன பையன் அல்லவா, பயந்து விட்டான் உங்களை பார்த்தவுடன்.
எதுக்கு? சரி சரி.
இப்பொழுது நான் உங்களுக்காக ஒரு டைரக்டரை செலக்ட் பண்ணி வைத்திருக்கிறேன்.
யாரு
அவர்தான் அரண்மனை.
இவரு? கே எஸ் ரவிக்குமார் நிறைய படம் எடுத்திருக்காரு. என்ன வச்சு அரண்மனை செட்டப்லேயே தான் இருப்பார். முத்து, லிங்கா, படையப்பா அந்த மாதிரி.
இல்ல இல்லை, அவரிடம் நீங்கள் வந்து விட்டீர்கள் நன்றாக தெரியும். அவர் அரண்மனைக்கும் அரண்மனை.
ஏ அச்சோ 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 அக்கம் பக்கம் அச்சோ அவரா?
அச்சோ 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 அச்சோ.
ஏ ஓகே, எனக்கு டபுள் ஓகே.
ஆ, என்ன ஓகேன்ட்டான்?
மூஞ்ச பாருங்க, அணைஞ்ச அடுப்பு மாதிரி.
ஆமா நீங்க பாருங்க, அப்படிதாங்க நெல்சன் தான் பண்ணாரு.
ஓகேவா? ஆ ஆ
ஒரு வாட்டி ஜெயிலர் படத்துல தமன்னா நடிக்குது தமன்னா நடிக்குதுன்னு சொன்னா அதுல கூட ஒரு பாட்டு வரும்.
ஆஹா. அட,
அந்த பாட்டுல டான்ஸ் ஆடும் போது மூலையில டான்ஸ் ஆட வச்சான். இப்ப இவங்க இவர் இருந்தோர்னு வச்சுங்களேன், கிளாம் kamal நீங்க பேசுறீங்களா அத?
நீ இப்படிப்பட்ட
பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி?
ஆஹ் பழைய கதையெல்லாம் நோண்ட வேணாம்னு பாக்குறேன்.
வேண்டாம் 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 வேண்டாம். சரி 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 சரி.
அதுல என்ன ஒரு மேட்டர்னா, ஒரு ஹீரோ இல்ல, அவர் அஞ்சு ஹீரோயின் இறக்குவாப்புல.
ஆ,
தமன்னாக்கு தமன்னா, ராசிக்கண்ணாக்கு ராசிக்கண்ணா, கையெடு லோகர். ஓகே.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
சரி, நான் sundar cயை உங்களிடம் நான் இப்பொழுது வர வைக்கிறேன். நீங்க அவருடன் பேசுங்கள். ஆ ம்.
நான் பேசிட்டு வரேன் போங்க.
Three days later.
என்ன மகாபலிபுரத்துல ஒரு வீடை போட்டு டிஸ்கஷனுக்கு அமுச்சு விட்டா ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு தெரியலையே. இன்னைக்கு வரேன்னு சொன்னாரு நம்ம நண்பர் rajini. என்ன பண்றீங்கன்னு தெரியலையே.
ம்
ஆ வந்துட்டாரு. ஆ நண்பா, என்ன கதை சக்சஸா?
ம்
ஓகேவா?
kamal, அந்த டேரக்டர் வேணாம்
ம் என்ன என்ன சொல்றீர்கள் rajini?
வேணாம்.
ஏன் ஏன் நல்லா நீங்க தான் சொன்னீங்க அஞ்சு பாட்டு குத்துப்பாட்டு அச்சோ அச்சோ அதெல்லாம் வரும்.
அவரு தான் இப்போ ஏதோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு,
என்ன என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காரு?
நான் விலகுகிறேன் டீசென்டாக அப்படின்னு சொல்லி.
என்ன என்ன போன்? அட ஆமாம், ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் அவர் தான் போட்டிருக்கிறார்.
வேணாம் kamal, நம்மளுக்கு என்ன டேரக்டரா இல்ல இப்படின்னா இப்படி வருவாங்க.
இல்ல rajini, நீ அவன் ஏதாவது பண்ணு rajini, அவனே ஓகே பண்ணிக்கலாம் விடு.
kamal என்ன சும்மா நான் ஓவரா பண்ணிட்டு இருக்கான். ஏதோ ஒரு மூணு ஹீரோயினை வைக்கிறான்றதுக்காக அவனை ஓகே பண்ணா ஏன்னா நான் கேட்கிற டிமாண்ட்லாம் அவர் ஓகே சொல்ல மாட்டேன்றாரு.
ம் ம்
எப்படி அது
ம் சரி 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 சரி
சம்ம சம்பந்தம் இல்லை. விஷாலுக்கெல்லாம் நாலு ஹீரோயின் கேக்குதா? நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன் நான் யாரு?
சரி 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 Okay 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 Rajini, கோவப்படாதீங்க.
Super star.
சரி, எதுக்கு எதற்கு செய்தீர்கள்?
நான் எதுக்கு செஞ்சேன்னா, ஆஹா நான் சொல்றேன் அவகிட்ட என்ன கேட்டேன், தமன்னா கைடு லோகர்லாம் சொன்னேன்னா ஓகே சொல்லிட்டாரு.
உனக்கே தெரியவில்லையா? ஆ ஆ ம் ம்
கிளைமேக்ஸ் பாட்டுக்கு மட்டும் kushboo வை கூப்பிட்டேன்.
rajini, நீ என்ன இன்னும் இளமை காலத்தில் இருப்பவனா?
ஆஹ் நம்ம திரும்புதே
கயடு லோகர் தமனா அது பத்தாது என்று நீ அவன் kushboo யார் என்று தெரியுமா?
விண்டேஜ் இரு தப்பா தப்பா எடுத்துக்காதீங்க kamal, இப்படிதான் தப்பாவே எடுத்துக்கிறது.
அவன்
விண்டேஜ் பேர் இப்பெல்லாம் வந்து விண்டேஜ் சாங் ஓடுதுல, நான் பாடுவேன். கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழம்பூ கூடையில் என்ன பூ.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்.
உன்னை கூப்பிட்டது என் தப்பு. அது இல்லையா?
இல்ல இந்த படம் வேணாம், ப்ரொடியூஸ் பண்ணாத, ப்ரொடியூஸ் பண்ணாத நீ.
இல்ல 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 நம்ம சரி, உனக்கு வேற இயக்குனர் தேடுவோம்.
ம்
ஆஹ் நான் வந்து கைதியை கூப்பிடவா? ஆஹ் வேண்டாம் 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 வேண்டாம். கைதி அவர் கைதி டூல இருந்து ரிஜெக்ட் ஆகிவிட்டார்.
ம் அவர் அவரு அவர் வந்து கதாநாயகன் ஆகிவிட்டார்.
அவர் கோபத்தில் இருக்கிறார். சரி ஓகே, அவர் கதாநாயகன் விட்டார்.
ம்.
மில்லர் மில்லர் கேப்டன் மில்லர்,
என்ன அவன்
ரத்தம் தெறிக்க தெறிக்க எடுப்பார் அவர். உங்களுக்கு வேண்டாமா?
இப்படித்தான் போன படத்துல ரத்தத்தை தெறிக்க தெறிக்க தளபதி மாதிரி ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லி என் தளபதியை மாத்திட்டான்.
ம் சரி ஓகே, உங்களுக்கு ஓகே. அப்படியா? வேற யார் டைரக்டர் இருக்கார்? ஐயோ, தமிழ்ல டைரக்டர் இருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கே. ஆர்இஎம்ஓ
ஆர்இஎம் சங்கரா
சங்கர் ஆ வேண்டாம் வேண்டாம்.
ஓ, அவன் வந்து உன்னை வச்சு செஞ்சான்றதுக்காக எனக்கு அனுப்பி எனக்கு பிளான் போடுறியா? டூ பாயிண்ட் ஓட அவனை கட் பண்ணிட்டேன் நான்.
ம். ஐயையே, இந்த அங்கிள் அழுறாரு.
ஓகே, டூ பாயிண்டோட கட் செய்து விட்டீர்களா?
ம். ஆமா, எந்த தைரியத்துல நீங்க இந்தியன் டூ எடுத்தீங்க?
ம், சரி. அது இந்தியன் டூ நல்லா தான் இருக்கும், அவர்கள் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறார்கள்.
Three.
Indian ஆ three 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 நானே குழப்பி விட்டேன். ஆ ஆ சரி.
ஆமாங்க, குழப்பவாதி தானே நீங்க. சரி சொல்லுங்க நெக்ஸ்ட்.
அடுத்த டைரக்டர் ஆ இது உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் அந்த டைரக்டர். அவர் சில பாடல்களும் பாடியுள்ளார்.
இயக்குனர் பாடல் பாடு.
இயக்குனராகவும் இருப்பார், பாடல்களாகவும் பாடுவார்.
ம்.
ஆஹ் ஒரு சூப்பர் ஹீரோவும் ஆகவும் வருவார். உம் அவர் வந்து அவர் வந்து வீரனாக இருப்பார், மின்னலில் ஜொலிப்பார்.
டொவினோ தாமஸா இருக்குமோ? யாரு?
நம் தமிழில், மலையாளத்தில் இல்லை.
ம்.
மின்னல் வீரன்,
ஓகே ஓகே ஓகே, ஓரளவுக்கு எனக்கு ஓகே. யாரு பேர் சொல்லுங்க.
மின்னல் வீரன். கலை கலை குளிச்சிருச்சு கிளை போல
இரு, இரு, இரு.
என்ன என்ன எழவிய
இப்ப என்னது பபுள் காம துப்புன மாதிரி பேசிட்டு இருக்க?
இல்ல, ஹிப்ஹாப் ஹிப்ஹாப்
அது இப்ப அவர் மியூசிக் டைரக்டரு.
இல்ல டைரக்டும் செய்வாராம், நான் கேள்விப்பட்டேன். ஏனென்றால் நம்முடைய
ஆ வேணாம்ப்பா.
Ten seconds later.
சரி, உனக்கு பிடி மிகவும் பிடித்த டைரக்டர் நான் இப்போ இதுதான் ஃபைனல்.
ம் ம்
ஓகே, ஆல்ரெடி உன்னை வைத்து எடுத்திருக்கிறார். மிகவும் நன்றாக இருக்கும் அந்த படம்.
ம் சொல்.
ஒரே ஒரு படம் தான் எடுத்திருக்கிறார். நீங்களே கணியுங்கள்.
ஒரே படம்
ஒரே படம், வெற்றி படம் தான், நன்றாக இருக்கும்.
வேட்டை, டிஜே ஞானவிழா வேட்டையன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அது ஓடிச்சா?
ம்.
என்ன என்ன rajini இப்படி பேசுகிறீர்கள் நீங்க?
அதான்
உங்களுக்கு கடைசி ஐந்து படம் ஒண்ணுமே ஓடவில்லை.
rajini கிட்ட வந்து kamal பேசுனா கரெக்டா தான் இருக்கும். நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னா நான் ஓகே தான்.
அதுதான் அந்த பேட்டை, பேட்டையில் தூள் கிளப்பினர்களா?
சுப்பு சுப்பு
சுப்பு. ம் ஓகேவா சுப்பு?
ஆ பேட்டையில பேட்டையில ஏன்னா எனக்கு ஆ பேட்டையில ஓகே.
ஆ பேசிடலாமா அவர்கிட்ட?
சிம்ரன் த்ரிஷா இருக்காப்புல.
ஏய்
ஓகே ஓகே, கன்ஃபார்ம் சைன் பண்ணிடலாம். எப்ப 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 சைன் பண்ணலாம்?
சுப்பு சுப்பு பேசிடுவோமா? சுப்பு சுப்பு பேசிடுவோம். அந்த ஃபோன் பண்ணிடலாமா? ஆ ஓகே.
நான் ரெடி.
ஹலோ. ஆ சுப்புவா? கைதியா? சாரிப்பா, உன் நம்பர் போட்டேன் தெரியாம, மன்னிச்சிருப்பா. கோவப்படாத rajini. சுப்புக்கு போட பதில் நான் வந்து Okay okay okay.
அவன் நம்பர்லாம் பிளாக் பண்ணி வைங்க kamal.
ஆ வணக்கம் சுப்பு, எப்படி இருக்கீர்கள்? நான் தான் பேசுகிறேன். நான் தான் என்றால் என்ன, என்னோட குரலை உன்னால் கண்டுபிடிக்க முடியலையா? நான் தான் உலகத்தின் நாயகன், விண்வெளி நாயகன், அரசியலில் புலி. என்ன இன்னும் என்னை கண்டுபிடிக்கவில்லை? ஆ ஆமாம் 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 ஆமாம். நாயகனுக்கும் நாயகன், சூரியனுக்கு சூரியன், நிலாவுக்கு நில்.
ஃபோன் கட் பண்ணிட்டு இருக்காரு போல.
என்ன இப்போ ஒழுங்கா ஸ்ட்ரைட்டா ஆபீஸுக்கு வேணா வந்துட போற. என்னத்த விண்வெளி நாயகன் விண்வெளி நாயகன்.
மெசேஜ் போட்டாரு, மெசேஜ் போட்டாரு, வராராம்.
ஓகே ஓகே. என் படத்துக்கு யாரு டயலாக் ரைட்டர்?
Dialogue writer. என்ன rajini பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்?
யாரு? அரிக்குதுன்னா சொல்லுங்க, சொரிஞ்சு விடுறேன். அதை என்ன
நான் தான்.
வேண்டாம்.
என்ன rajini, உங்களுக்கு நான் பயங்கரமாக எழுதுவேன்.
kamal, உங்களுக்கு நீல வசனம், நம்மளுக்கு ஷார்ட் அண்ட் வசனம். எட்ரா வண்டியை, ஏ தூக்குடா, ஹே போடுறா, அவ்வளவுதான் இருக்கணும். ஓகேவா? நீங்க பேசி பண்ணுங்க. சேலரி உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் அனுப்புறேன்.
சாலரியிலே இருக்கிறானே, என்ன
வந்துச்சு பாருங்க வாட்ஸ்அப்ல.
எது சாலரி ஸ்லிப்புங்களா? பாக்குறேன். என்ன படத்தில் பாதி கேட்கின்றான்? நண்பன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு எனக்கு வச்சுட்டான்டா ஆப்பு.